அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. மெய்யன்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஆகாச அருளமுதம் என்கின்ற காணொளி முழுக்க முழுக்க இறையின்பம் மெய்யின்பம் என்று சொல்லக்கூடிய மெய்த்தன்மை நோக்கி சென்று கொண்டிருக்கும் ஒரு ஆராய்ச்சி கூடம். இந்த ஆராய்ச்சி கூடத்திற்கு உங்களை அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று, இங்கு கற்பனை, பொழுதுபோக்கு, உணர்ச்சிகளை தூண்டக்கூடியது, உண்மைக்கு புறம்பானது எதுவும் இடம்பெறாது நண்பர்களே. உங்கள் அனைவரையும் வரவேற்று நிகழ்ச்சிக்கு செல்லும் முன் ஒரு சிறிய வேண்டுகோள். முடிந்தவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யும்படி கேட்டுக்கொண்டு இறுதி வரை இந்த காணொலியை காணுங்கள். முடிந்தால் ஒரு லைக் போட்டு விடுங்கள். பார்த்து முடித்தவுடன் நீங்கள் லைக் போடுவீர்கள், சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் செய்வீர்கள் என்ற நம்பிக்கையோடு நிகழ்ச்சியை தொடங்குகிறேன். இன்றைய நிகழ்ச்சியை நாம் காண இருப்பது ஒரு முக்கியமான நிகழ்வு தான். வள்ளல் பெருமான் நமக்கு அருளிய சஞ்சீவி மூலிகைகள் ஐந்து. சஞ்சீவி மூலிகை என்னென்ன? கரிசலாங்கண்ணி, முசுமுசுக்கை, தூதுவளை, வல்லாரை, புளியாரை. இந்த ஐந்து கீரைகளும் சஞ்சீவி கீரைகள் என்கிறார். சஞ்சீவி என்பால் என்றால் என்ன அர்த்தம்? உடல் ஆரோக்கியம், நீண்ட ஆயுள், இதை கொண்டதுதான் சஞ்சீவி. இந்த சஞ்சீவி என்பது நீ தேகத்தை நீள வைக்கிறது இந்த மூலிகைகள் மூலம். நாம் இறைவனிடம் சென்று என்ன கேட்கிறோம்? எனக்கு உடல்நலம் நன்றாக இருக்க வேண்டும் என்று இது நாம் யாரும் கேட்பதில்லை. மா மாறாக பொருள் இன்பம் மற்ற இன்பத்தை தான் கேட்கிறோம் ஒழிய உடல் இன்பம் நன்றாக இருக்க, அதாவது உடல் இன்பம் என்று சொன்னால் உடல் நல்ல முறையில் இயங்க வேண்டும், உடல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்று நாம் எப்பொழுதும் கேட்பதில்லை. அப்படி கேட்டால் இறைவன் நமக்கு நல்ல வழியை காட்டுவான். வள்ளல் பெருமான் இறைக்கருணை அடிப்படையிலே இறைவன் நமக்கு ஒரு நல்ல ஒரு ஞான பெருமகனாக நமக்கு இந்த புவியிலே அவதரிக்க வைத்து, அந்த ஞான பெருமகன் நமக்கு அற்புதமான கருத்துக்களை, இந்த மருத்துவ குறிப்புகளை நமக்கு உடல் ஆரோக்கியத்தோடும் நீண்ட ஆயுளோடும் வாழ வேண்டும் என்ற நோக்கத்திற்காக நிறைய கருத்துக்களை கூறியிருக்கிறார். அந்த கருத்துக்கள் தான் நாம் ஏற்றுக்கொள்ள, அந்த கருத்துக்களை நாம் எடுத்துக்கொள்வதில்லை. அதை எடுத்துக்கொண்டு வாழ்ந்தால் நமது உடல் தேகம் நீடிக்கும், ஆரோக்கியமாக இருக்கும், நோயற்ற தன்மை இருந்து சொல் செயல் எண்ணம் அனைத்தும் சீராக இருக்கும். இருக்கும்போது இந்த உடல் நல்ல நிலையில இருக்கும் நண்பர்களே. எனவே வள்ளல் பெருமான் அருளிய இந்த கருணையோடு அருளிய இந்த சஞ்சீவ மூலிகையின் தன்மையை உணர்ந்து அதை நாம் உட்கொண்டு வாழ்க்கையிலே உடல்நலம் பேணி, மனநலம், உடல்நலம் இருந்தாலே மனநலம், உயிர்நலம் அனைத்தும் நன்றாக இருக்கும். இந்த உயிர் நன்றாக இயங்க வேண்டும், மனம் நன்றாக இயங்க வேண்டும் என்றால் உடல் என்று சொல்லக்கூடிய இந்த சுவர் நன்றாக இருக்க வேண்டும். சுவர் இருந்தால்தான் நீங்கள் சித்திரம் தீட்ட முடியும். எனவே இந்த சுவரை சுவர் என்று சொல்லக்கூடிய பௌதிக நிலையில் இருக்கக்கூடிய உடலை நன்றாக கட்டுக்கோப்பாக நோயற்ற தன்மையிலே வைத்துக் கொண்டு வேண்டும் என்றால் நீங்கள் இந்த சஞ்சீவி மூலிகைகளின் தன்மையை உணர்ந்து கொண்டு அந்த சஞ்சீவி மூலிகைகளை மூலிகைகள் உட்கொண்டால் உங்களுக்கு நோயற்ற நிலை ஏற்படும். நண்பர்களே, இந்த நாம் புற அழகை புற அழகைத்தான் மேம்படுத்த விரும்புகிறோம், அக அழகை மேம்படுத்த விரும்புவதில்லை. அக அழகு மேம்பட வேண்டும் என்றால் இந்த சஞ்சீவி மூலிகை மிக மிக முக்கியம். அதுவும் சஞ்சீவி மூலிகையில இன்று இன்று நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய மிக முக்கியமான தூதுவளை என்று சொல்லக்கூடிய மூலிகை ஒரு ஞான மூலிகை. இந்த ஞான மூலிகையை உட்கொண்டால் நமக்கு மூளையானது மிக சிறந்த முறையிலே நிலையிலே சீரோடு சிறப்போடு இயங்கும். இது ஞான ஞான ஔஷதம் என்கிறார் நமது வள்ளற் பெருமான். அது மட்டுமல்ல, கபத்தை முற்றிலுமாக நீக்கக்கூடியது இந்த ஔஷதமாகிய தூதுவளை. முக்குற்றம் நீக்கப்படுகிறது. முக்குற்றம் என்பது என்ன? முக்குற்றம் என்பது நமது வாதபித்த சிலேத்துமம். அதிலே மூன்றாவதாகிய சிலேத்தும சக்தி தான், சிலேத்தும நிலை தான் இந்த உடல்நிலையை மிகவும் பாதிக்கிறது. நீங்க பார்த்தீங்கன்னா இந்த கொரோனா காலத்துல எத்தனை பேர் மாண்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த முக்குற்றம் என்று சொல்லக்கூடிய சளி என்று சொல்லக்கூடிய அதாவது இந்த சிலேத்தும நிலை தான், கபநிலை தான். இந்த கபநிலை மிக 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 கொடூரமானது. நமது நுரையீரல் முழுவதும் பாதிக்க பாதிக்கப்பட்டுவிடும். நுரையீரல் பாதிக்கப்பட்டு விட்டால் நமது பிராணன் உள்ளே சென்று தங்க இடமில்லை. அந்த பிராணன் என்று சொல்ல சொல்லக்கூடிய இறைவன் தங்கக்கூடிய இடமே நுரையீரல் என்று சொல்லக்கூடிய வீடு தான். அந்த நுரையீரல் என்று சொல்லக்கூடிய வீட்டை நாம் அசு அதாவது அழுக்காக அசுத்தமாக கபம் நிறைந்ததாக வைத்துக் கொண்டால் அவன் எங்கே தங்குவான்? அவன் உள்ளே வருவதற்கே அஞ்சுவான். உள்ளே வருவதற்கு அஞ்சும் போது நமக்கு பிராணன், சுத்தமான பிராணன் கிடைப்பதில்லை. சுத்தமான பிராணன் கிடைக்க மறுப்பதால், இது கிடைக்காத காரணத்தினால் நமது ஆயுள் குறைக்கப்படுகிறது. மூச்சு தானே முக்கியம். சாப்பாடை விட நம்ம இல்லாமல் இருந்துடலாம், மூச்சு இல்லாமல் இருக்க முடியாது. அதுவும் மூச்சும் பிராணன் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த பிராண காற்று தேவை என்றால் இந்த தூதுவளையை நாம் ஏற்க வேண்டும். அது மட்டும் இல்லை, எலும்பு நிலையை பற்கள் நிலையை மிக மிக கால்சியம் நிறைய இருக்குது. இந்த கால்சியம் நிறைய இருக்கிறதுனால நாம் வந்து என்ன செய்யணும், தினசரி கொண்டு வந்தால் எலும்பு பலமாக பலமாக மாறும், பற்கள் நன்றாக இருக்கும். புரியுதுங்களா? பல்வியாதி வராது. அப்புறம் இந்த இந்த ஔஷதம் வந்து அது தூதுவளை காய் இருக்கு பாருங்க, தூதுவளை காய் மிகச்சிறந்தது. அவர் காய்கறில வள்ளல் பெருமான் சொல்றாரு, முருங்கைக்காய், கத்தரிக்காய், அவரைக்காய், இந்த தூதுவளங்காய், இந்த நான்குமே மிக மிக வாழைக்காய், ஐந்து ஐந்து காய்கள் மிக முக்கியமான காய். முருங்கைக்காய், வாழைக்காய், கத்தரிக்காய், தூதுவளங்காய், போன்ற ஐந்து காய்கறிகள். இந்த ஐந்து காய்கறிகளும் மிக மிக முக்கியமான காய்கறிகள். சரிங்களா? இந்த ஐந்து காய்கறிகளையும் நாம் தினசரி உட்கொண்டு வந்தால் நமக்கு உடல் நல்ல ஒரு ஆரோக்கிய நிலை இருக்கும். அந்த காயிலே முக்கியமான காய் வந்து தூதுவளங்காய் சொல்றாரு. தூதுவளங்காயோட வேர், அதோடைய இலை, அதனுடைய காய் முதலிய அனைத்துமே மருத்துவ குணம் கொண்டதுங்க. இது ஒரு ஞான மார்க்கத்துக்கு செல்ல விரும்பும் அன்பர்கள், உடல் ஆரோக்கியமாக கபமற்ற நிலையில இருக்கக்கூடிய அன்பர்கள் இதை கொண்டு வந்தால் நமக்கு நோயற்ற தன்மை ஏற்படும். சரி, இந்த கபநிலையை போக்க கபநிலை போக்கியாச்சாலே பாதி, அதாவது ஒரு எயிட்டி பர்சன்ட் நமக்கு நோயற்ற தன்மை வந்துவிடும். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், இதில் வந்து அந்த பால் சுரப்பி இருக்கு பார்த்தீங்களா, பால் சுரப்பிகளை மேம்படுத்த செய்யும். குழந்தையற்றவர்களுக்கு மிக முக்கியமாக இதை இந்த காயை கொண்டு வந்தால் மகப்பேறு குழந்தை செல்வம் உருவாவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது நண்பர்களே. எனவே இந்த அற்புத மூலிகையை, ஞான மூலிகையை ஜீரண சக்தியை மேம்படுத்துகிறது. பித்த நீர் கபநீர் இருக்குங்களா, அதையெல்லாம் குறைக்குது. பித்தம் வந்து அதிகரிக்கக்கூடாது, கபமும் அதிகரிக்கக்கூடாது. இந்த இரண்டு நீரையும் சமனோடு சீரோடு சிறப்போடு வைத்திருப்பதற்கு முக்கிய ஒரு மூலிகை என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த ஞான மூலிகை என்று சொல்லக்கூடிய தூதுவளை. அப்புறம் காது மந்தம், மூக்குல நீர் வடிகிறது, இதெல்லாம் வந்து சுத்தமா போயிடும். சரி சரியா? எனவே இந்த அற்புதமான மூலிகைகளை, இறைவனால் அளிக்கப்பட்ட மூலிகையை நமக்கு கருத்தோடும் கருணையோடும் நமக்கு அறிவித்த வள்ளல் பெருமான் தனது ஞான மூலிகை என்ற ஞான மூலிகை என்ற நிலையிலே இதை நமக்கு கொடுத்திருக்கிறார். எனவே தினசரி இதை உண்டு மகிழ்வோம். உண்டு மகிழ்ந்து நோயற்ற தன்மையிலே, இது வந்து எங்கும் கிடைக்கும், கிடைக்காத பொருள் கிடையாது, எங்குமே கிடைக்கும். வேலியில படர்ந்திருக்கும், அதாவது நீல நீல அதாவது ஊதா கலர்ல பூ பூத்திருக்கும். இது காய் மிகச் சிறியதாக இருக்கும். இலை முழுவதும் முட்கள் படர்ந்திருக்கும். இந்த முட்கள் இன்னொன்று சொல்ல மறந்தாச்சு, இந்த முட்கள் உள்ள இலையிலே தான் மின்மினி பூச்சி இருக்கு பாருங்க. மின்மினி பூச்சி தன்னுடைய ஒளிநிலையை பெருக்கிக் கொள்வதற்கு மின்மினி பூச்சி இந்த இலையை உண்கிறது. இந்த இலையிலே ஒளி சக்தி நிறைய இருக்கிறது. நமது உடல் ஒளி தேகம் அடைய வேண்டும் என்றால் ஞானத்தை சொன்ன இல்லையா, அதுக்கு அதுக்கு இதை வச்சுதான் வள்ளல் பெருமான் சொல்லியிருக்காரு. இந்த ஞான தேகம் அடைய வேண்டும் என்றால் இந்த மூலிகை உட்கொண்டு வந்தால் நமது தேகம் ஒளி பெறும், முகம் பிரகாசிக்கும், முகம் பிரகாசிக்கும். அது அது தெரிஞ்சுக்கலாம் நீங்க. ஒளி ஒளி தேகம் நமக்கு வருதா இல்லைன்னு. ஒளி அதாவது நமது வள்ளல் பெருமான் பெற பெற்ற அளவிற்கு நம்மால் நம்மால் பெற முடியவில்லை என்றாலும் இந்த உலகத்திலே நோயற்ற தன்மையோடு வாழ வேண்டும் என்பதற்காகவாவது இதை நாம் உண்ண வேண்டும். வள்ளல் பெருமான் மிக உயர்ந்த நிலையை அடைந்து விட்டார், நாம் ஏன் அடை அடையவில்லை என்றால் அந்த நம் உடல் இன்னும் தூய்மைப்படு படுத்தப்படவில்லை.
அந்த நிலைக்கு செல்ல வேண்டும் என்றால் நமது உடல் தூய்மைப்படுத்த வேண்டும். அப்பொழுதுதான் ஒளிநிலை என்று சொல்லக்கூடிய அந்த ஆகாச நிலை நமக்கு வந்து அடையும். அந்த நிலை அடைவதற்கு மிகப்பெரிய ஒரு, அது என்ன சொல்றது, மிகப்பெரிய புண்ணியம் செய்திருக்க வேண்டும். வள்ளல் பெருமானை தவிர வேறு எவரும் அந்த நிலையை அடையவில்லை என்று இதுவரை அடையவில்லை என்றால் அவருடைய மேன்மையை தன்மையை புரிந்து கொள்ளுங்கள். அவர் கொடுத்த இந்த ஞான மூலிகை என்று சொல்லக்கூடிய தூதுவளையை ஐந்து மூலிகை சொல்லியிருக்கிறார். தூதுவளை மிக முக்கியமான மூலிகை. தினசரி உண்டு வாருங்கள். இது கிடைக்கக்கூடிய மூலிகை. மருத்துவரிடம் செல்ல வேண்டாம். மருத்துவரிடம் சென்று நாம் நோய் தீர்ப்பதற்கு மாத்திரைகளை உட்கொண்டு அந்த மாத்திரைகள் மூலம் நமக்கு பக்க விளைவுகளை ஏற்படுத்தி இந்த உடல் மேலும் மேலும் சீர்கெட்டு போகாமல் இந்த ஞான மூலிகையை உட்கொள்வோம். உட்கொண்டு நோயற்ற தன்மையோடு வாழ்ந்து இந்த உடல்நிலையை சீர் உடல்நிலையை சீராக வைத்துக்கொண்டு ஞான நிலையை நோக்கி செல்வோம். ஞான நிலையை நோக்கி சென்றால் நமக்கு இறைத்தன்மை தெளிவாக புரியும். தவம் செய்வதற்கு முக்கியமான மூலிகை இந்த கரிசலாங்கண்ணியும் தூதுவளையும். எனவே இரண்டு மூலிகைகள் முக்கிய. கரிசலாங்கண்ணி முதல் முதலும் இரண்டாவது தூதுவளையும் நமக்கு தேவை. இரண்டையும் உட்கொண்டு வாழ்வில் வளம் பெற்று கருணையோடு இருக்கும் வள்ளல் பெருமான் அருளிய இந்த மூலிகை நாம் அருந்துவோம், மகிழ்வோம் என்று கூறி இந்த நிகழ்ச்சியை நான் நிறைவு செய்கிறேன். மீண்டும் சந்திப்போம். சந்தித்துக் கொண்டே இருப்போம் நண்பர்களே. வாருங்கள்.